அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற கட்சியினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் திரு உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி அறுபத்தி எட்டின் படி மாண்புமிகு திரு எம் அப்பாவு அவர்கள் பேரவைத் தலைவர் பதவியில் நீக்க வேண்டும் என்ற கடிதம் வழங்கியுள்ளார். சட்டப்பேரவை விதி எண் அறுபத்தி மூணு படி முன்னறிவிப்பு காலம் பதினாலு நாட்கள் முடிந்த முடிவடைந்து விட்டதால் பேரவைத் தலைவர் பதவி நீக்கம் செய்யும் கோரும் தீர்மானத்தை இன்றே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சட்டமன்றத்திலே பேரவைத் தலைவரிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டார். அதோடு முந்தைய அரசாங்கம் அதிமுக ஆட்சி இருக்கும்போது சுட்டிக்காட்டினார். அதை சுட்டிக்காட்டது அது ஏற்புடையதல்ல. ஏற்கனவே அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் அவர்கள் அன்றைய சட்டப்பேரவைத் தலைவராக இருந்த திரு பி தனபால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை பதினாலு நாட்கள் முடிந்தவுடனே எடுத்துக்கொண்டோம். இது வரலாறு, இதை யாரும் மறுக்க முடியாது. ஆக பதினாலு நாட்கள் நிறைவடைந்த பிறகு, கடிதம் கொடுத்து பதினாலு நாட்கள் நிறைவடைந்த பிறகு முறைப்படி சட்டமன்ற நிகழ்ச்சி தள்ளி வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கொண்டு வந்த அந்த சட்டப்பேரவை தலைவர் பதவி நீக்க தீர்மானத்தை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். இதை அவர் மறுத்த காரணத்தினாலே மறுத்த காரணத்தினாலும் அதோடு கடந்த ஒரு வார காலமாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகங்களில் அதோடு இந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்கின்ற மதுபான தயாரிப்பு தொழிற்சாலையிலும் மத்திய அமலாக்கத்துறை தொடர்ந்து சோதனை நடவடிக்கை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் ஒரு செய்தி பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வந்துள்ளன. அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டது. அதில் ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளன. விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணை முழுமையாக முடிவடைகின்ற பொழுது சுமார் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்குமா என்று சந்தேகம் எழுகின்றது. இந்த அரசு அதை பற்றி இன்னும் எந்த ஒரு செய்தி வெளியிடப்படவில்லை.
கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அந்த ரெய்டு மூலமாக ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டும் இந்த அரசு எந்த செய்தி வெளியிடாத காரணத்தினால் அதையும் நாங்கள் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.